ஓசையின் YouTube சொந்தங்களுக்கு வணக்கம். ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சூர்யா நடித்து 2005ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் கஜினி திரைப்படம். இந்த படத்தில் சூர்யாவோடு இணைந்து அசின் ஜோடியாக நடித்திருப்பாங்க. வித்தியாசமான கதைக்களத்தில் உருவான இந்த படம் ரசிகர்கள் இடத்துல நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு. மாபெரும் வெற்றியும் அடைஞ்சது. இன்னைக்கு வரைக்குமே சூர்யாவோட சிறந்த நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்களில் இந்த படமும் ஒன்றாக பார்க்கப்படுது. ஆனால் இந்த படத்தில் முதன் முதல்ல சஞ்சய் ராமசாமி கதாபாத்திரத்தில் நடிக்க இருந்தது சூர்யா கிடையாது. ஏஆர் முருகதாஸ் இந்த படத்தை முதல்ல அஜித்தை வச்சு தான் இயக்க திட்டமிட்டிருக்காரு. அதன்படி அஜித்தையும் அசினையும் வச்சு ஃபோட்டோஷூட்ஸ் கூட சில காட்சிகளையும் கூட எடுத்திருக்காரு. மேலும் இந்த படத்துக்கு முதல்ல வச்ச பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா இருந்தால் மிரட்டல் அப்படிங்கிற தலைப்பு தான் வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் சில காரணங்களால் அஜித்க்கு இந்த படத்துலேருந்து வெளியேற வேண்டிய சான்சஸ் வந்திருக்கு. அதுக்கு பிறகு தான் அவருக்கு பதிலாக தான் சூர்யா ஹீரோவாக நடிக்க களமிறங்கியிருக்காரு. அதன் பின்பு தான் படத்தின் தலைப்பு கஜினி என மாற்றியமைக்கப்பட்டிருக்கு. அஜித் அசின் இருவருமே கஜினி படத்திற்காக நடத்திய காட்சியின் போது ஃபோட்டோஷூட் புகைப்படங்கள் எடுத்திருக்காங்க. அது இப்போது சமூக வலைத்தளங்களில் பதிவிடப்பட்டிருக்கு. அந்த புகைப்படங்கள் இந்த காணொலியில் உங்கள் பார்வைக்காகவும் இருக்குது.